குரோம்பேட்டையில் தானியங்கி படிக்கட்டுக்கு மாலை அணிவித்து அதிமுகவினர் போராட்டம். பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குரோம்பேட்டை ஜிஎஸ்டி ரோட்டின் மேற்கு பக்கத்திலிருந்து குரோம்பேட்டை ரயில் நிலையத்தை இணைக்கும் பாலத்தில் உள்ள தானியங்கி படிக்கட்டினை நீண்ட காலமாக சீர் செய்யாமல் பொதுமக்களையும் குறிப்பாக முதியோர்களையும் மாற்றுத்திறனாளிகளையும் இன்னலுக்கு உள்ளாக்கும் ஸ்டாலினின் திமுக அரசினை கண்டிக்கும் வகையிலும் நிர்வாக சீர்கேட்டினை வெளிச்சம் போட்டு காட்டும் வகையிலும் அதிமுக குரோம்பேட்டை பகுதி செயலாளர் முன்னாள் அரசு வழக்கறிஞர் குரோம்பேட்டை எம் கே சதீஷ் அதிமுக நிர்வாகிகளுடன் கண்டன கோஷங்களை எழுப்பி செயல்படாத தானியங்கி படிக்கட்டுக்கு மலர் மாலை அணிவித்து இறுதி மரியாதை செலுத்தினார்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
தானியங்கி படிக்கட்டுகளை
தானியங்கி படிக்கட்டுகளை
சரி செய்யாத திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
சரி செய்யாத திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
முதியவர்கள் தானியங்கி படிக்கட்டை பயன்படுத்த இயலாமல் சிரமப்படும் நிலைக்கு தள்ளிய திமுக அரசை கண்டிக்கின்றோம், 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 தானியங்கி படிக்கட்டுகளை சரி செய்யாத திமுக அரசை
முதியவர்கள் தானியங்கி படிக்கட்டை பயன்படுத்த இயலாமல் சிரமப்படும் நிலைக்கு தள்ளிய திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தானியங்கி படிக்கட்டுகளை சரி செய்யாத திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்,
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.